மேடை எல்லும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதே தமிழே என்பது இதே அரங்கத்தில் ஏழு எட்டு ஒன்பது வயசுக்கெல்லாம் இல்ல இதே அரங்கத்தில் நாடா நடிக்க வந்த போது அறிஞர்கள் பேச அறுபத்தி ஏழு ஆகல

எனக்கு காண்பிக்கப்பட்ட மையம் இதற்கு காரணம் என்ன நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி இருக்கேன் எப்படி மூணு பேர்த்திட்டீங்க அது நியாயமான எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த மூன்று வாக்கியர்கள் ஒருத்தர் உச்சரிப்பு ஒருத்தர் உரைகளை இன்னொருத்தர் கவிதை

அரசியல் சூழலுக்காகவோ நாம் சேர்ந்த இடம் சேர வேண்டிய இடம் எல்லாம் ஒரே மாதிரியான நாங்கள் இது நிகழ்ச்சியாக வேண்டும் என்று போர்க்கொடன் தொடுப்பது இவர்களோடு அல்ல நாம் இந்த மாதிரி ஒன்று நிகழ்த்தணும் போட்டியா எலக்ஷன்ல போட்டி போடும்போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும்

முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் இதா இதுல வடநாட்டுல இருந்து யாராலையும் நம்ம பத்தி யாரும் தெரியாம இருந்திருந்தா இங்க அமைச்சர் யாரு செயலாளர் இப்படி காட்டிட்டு சும்மா காட்டு அவர்தான் அமைச்சராக இருக்கணும் அப்படின் செயலர் தெரியாத ஏன்னா அவரை பார்த்தா அவர் என்ன சார் இது இந்த நிகழ்ச்சி போற ஆள் மாதிரி அப்புறம் அங்க போய் கலந்துட்டாரு

뭐라고 <laughs> 해지